Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குறில் நெடிலோட வேறுபாடு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து நேற்று நம்ம போட்டிருக்கிற வீடியோல வந்துட்டு மயங்கொலியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணிட்டு பா வாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு குறில் நெடிலோட வேறுபாடோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ என்ன ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஆல்ரெடி நம்ம கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கொஷின்ஸ்லாம் நான் அப்படியே தான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ இது வரைக்கும் கேட்ட கொஷின்ஸ்லாம் நீங்கள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி கேட்பாங்க, ஸோ இந்த மாதிரி கே வந்தால் எப்படி எழுதணும், அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. ஸோ அதனால தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வந்து இந்த லாஸ்ட் டைமில் பார்க்குறது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ குறில் நெடில் அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குறில் அப்படின்னா வந்துட்டு குறைந்த ஓசையோட இருக்கிறதா குறில், அதாவது ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஓ, இந்த ஐந்தும் வந்துட்டு குறில், குறில் எழுத்துக்கள் எல்லாம் வந்துட்டு உயிர் எழுத்துக்கள் ஐந்தும் வந்துட்டு குறில், அதாவது குறைந்த ஓசையுடன் இருக்கிறது. இதே நெடில் அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, ஏழு எழுத்துக்கள் வரும். ஸோ நீண்ட ஓசையுடன் ஒலிக்கும். அதோட பாத்தீங்கன்னா நெடில பொறுத்த வரைக்கும் இரண்டு மாத்திரை அளவு வரைக்கும் ஒலிக்கும். ஸோ இதான் குறில் நெடில். ஸோ நான் வந்துட்டு குறில் நெடிலை பத்தி நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு முன்னாடி நான் வந்துட்டு சொல்லியிருக்கிறேன், வீடியோ போட்டிருக்கிறேன் நான். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணுங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ மடு மாடு, அதாவது ம அப்படிங்கிறது வந்துட்டு ஆ ஓசையில இருக்குது, ம அப்படிங்கிறது. மா அப்படிங்கிறது ஆ ஓசையில இருக்குது. அதாவது இது வந்து குறில், இது வந்து நெடில் அப்படி இருக்குது இல்லைங்களா? சோ இந்த குடி குறில் நெடில் ரெண்டுத்துக்கும் என்னன்னா, இப்போ மா மடுங்கிறதுக்கும் மாடுங்கிறதுக்கும் பொருள் வேறுபாடு இருக்கும். குறில் நெடிலா இருந்தாலும் நமக்கு வந்து இதுல பொருள் வேறுபாடு இருக்கும். ஸோ அதுதான் இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். ஆப்ஷன் ஏல பாத்தீங்கன்னா சுனை குழின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் பில விலங்கு பொய்கை, சில பொய்கை செல்வம், ஆப்ஷன் டில அணை விலங்கு.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இப்ப மாடு பொறுத்த வரைக்கும் இப்ப நமக்கு இதுல வந்து இந்த மடு அப்படின்னா வந்து பொய்கைங்கிறது தெரியும். ஏன் பொய்கைனா முதல்ல நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்களே, பொய்கைனா என்ன அப்படின்னா இந்த குளம், நீர்நிலை அந்த மாதிரிலாம் இருக்குங்களா? ஸோ அதுக்கு பேர் தான் பொய்கை. இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு மாடுனா வந்துட்டு பொய்கை, சாரி மடுனா வந்து பொய்கைன்னு தெரிஞ்சிருக்கும். இதே மாடு நெடில இருக்குதுங்களா? ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா செல்வம், விலங்கு, செல்வம் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒண்ணுதான். மாடே நம்ம வீட்டுல வளர்க்குறோம்னா அது செல்வம் அப்படிதான் சொல்வோம். சோ மாடு அப்படின்னா இங்க செல்வம். ஆப்ஷன் த்ரீ தான் வந்துட்டு இங்க கரெக்டான விடை. மடுனா பொய்கை, மாடுனா செல்வம். அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. இங்க என்ன கொடுத்திருக்காங்க? விடு, வீடு. முதல்ல விடுனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். வீடு இங்க ஆப்ஷன் ஏல வீடு பேரு இன்பம், ஆப்ஷன் பில தயங்குதல் தங்குதல், ஆப்ஷன் சி அறிக்கை விடுதல் மரவீடு, விடுதி விற்பனை. இப்போ இது குறில், இது நெடில் இல்லை இல்லை இல்லைங்களா? விடு அப்படின்னா இப்போ வந்துட்டு இந்த அறிக்கை விடுதல், இந்த மாதிரி ஏதாவது வந்து எப்படி சொல்றது, கடிதம் விடுதல் அந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லுவாங்களா? ஸோ அதுதான் வந்துட்டு இந்த விடு, விடுங்கிறது இது அதுக்கோட பொருள் தான் இது. வீடு அப்படின்னா மர வீடு. மர வீடுனா என்ன? வீடு கட்ட அந்த இது கட்டுறோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்துட்டு மர வீடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டுல தங்குற வீடு தான் சொல்றாங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டான விடை. அதே மாதிரி கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. ஸோ இந்த மாதிரியும் கேட்கலாம். எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. டேஷ் will dash குளித்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆப்ஷன் ஏவை பாருங்க. இப்ப நம்ம இதை ஒண்ணு ஒண்ணா சொல்லி நிரப்பி பார்க்கலாம். ஆப்ஷன் ஏல வந்துட்டு இப்ப நம்ம விடு வீடுன்னு இருக்கு, அதை சொல்லி பார்க்கலாம். விடுவில் வீடு குளித்தது அப்படின்னு இருக்கா? சோ இது தவறு. நமக்கு இங்க பொருந்த சொற்கள் வந்து பொருந்தவே இல்லை, பொருளே நமக்கு வரல. சோ அடுத்து பார்க்கலாம். ஆப்ஷன் பி சுடு சூடு, சுடுவில் சூடு குளித்தது அப்படின்னு இருக்குது. சோ ஆப்ஷன் பியுமே கிடையாது. அடுத்து ஆப்ஷன் சி மடுவில் மாடு குளித்தது. மடுனா என்னன்னு சொல்லியிருக்கோம். சோ குளம், நீர்நிலை அந்த மாதிரி நீர் இருக்கிறது தான் சொல்றாங்க. அதாவது வந்து மடுவில் மாடு குளித்ததுங்கிறது பொருள் வருது இல்லையா? சோ அதுதான் இங்க சரியான விடை. அடுத்து குறில் நெடில் மாற்றம், அதாவது அதே மாதிரி பொலி போலி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தீமை நன்மை, சாயல் அழகு, அழகு சாயல், நன்மை தீமை. முதல்ல பொலினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொலி அப்படின்னா அழகு, புரியுதுங்களா? பொலினா அழகு. என்னன்னா ஆஹ் உன் முகம் ஏன் இவ்வளோ பொலிவா இருக்குது அப்படி சொல்லுவாங்களா, பொலிவான முகம் அப்படின்னு. ஸோ அந்த பொலி தான் இது. ஸோ பொலினா அழகு, போலினா ஆஹ் போலினா பொய்யானது. அந்த இந்த சா இதே மாதிரியான சாயல் தான் இது அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ பொய் சாயல் அதுதான் இது. ஆப்ஷன் த்ரீ சி தான் வந்துட்டு இதுல கரெக்டான விடை. பொலினா அழகு, போலினா சாயல். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு இதுல கரெக்ட். அடுத்து அரு ஆறு. ஓகேங்களா? இப்ப இந்த ஆறுனா உங்களுக்கு தெரியும் என்ன, ஆஹ் எண், நத் ஆஹ் இந்த நதி அதெல்லாம் சொல்லுவோம். அதாவது எண்ணு நதி. ஸோ இதுல வந்துட்டு இப்ப இந்த நம்ம சொன்னபடி இங்க ரெண்டு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இதுக்கு பக்கத்துல உள்ளதையும் பார்க்கலாம். இந்த அருக்கு நதி அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த அதுக்கு ந- ந- நரிங்கிறது கிடையாது, நதிங்கிறது கிடையாது. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து கிடையாது. அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க, வெட்டுதல். வெட்டுதல், அருனா வெட்டுதல். என்ன என்ன இது வெட்டுதல் அப்படின்னா, இப்ப மரம் அறுக்கிறது அப்படி சொல்லுவோம்ல, மரம் அறுத்தல் அப்படி சொல்லுவோம், அதுதான் இந்த இடத்துல அரு கொடுத்துருக்குறாங்க. அதோட மீனிங் தான் இங்க வெட்டுதல். So option C is the correct answer. அடுத்து வலி வாலி. முதல்ல வ குறில் வலி வாலி. இந்த குறில் இருக்கிற வலி அதுக்கு என்ன நமக்கு முதல்ல மீனிங் பொருள் தெரிஞ்சுக்கலாம். வலி அப்படின்னா காற்று அப்படிங்கிறது தான் நமக்கு பொருள். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி வாளி அப்படின்னா அது ஒரு பாத்திரம். வாளின்னா பாத்திரம், நம்ம எடுத்துட்டு போறோம் இல்லையா வாளி. ஸோ அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இங்க நமக்கு பார்த்ததுமே தெரிஞ்சிச்சு. Option B is the correct answer. அடுத்து பெரு பேரு. பெரு அப்படின்னா இப்போ வந்துட்டு பெருன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பெரிய இல்ல பெருங்கடல் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, பெருமை இந்த மாதிரி இருக்கதா வந்துட்டு இங்க பெரு. பேரு அப்படின்னாலே அது எல்லா இடத்துலயும் பெயர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பெயர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால இது நம்ம பார்க்க வேணாம். இங்க பெருன்னா பெரிய. அப்ப option A is the correct answer. A தான் வந்துட்டு இதுல கரெக்டான விடை. அடுத்து குள் கோல் அப்படி கொடுத்து சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்ப முதல்ல கொல் அப்படின்னா என்னன்னு பா பார்க்கலாம். கொல் அப்படின்னா நம்ம பார்த்திருப்போம். இப்ப வந்து வாங்கிக்கொள், ஆஹ் இதை எடுத்துக்கொள் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? சோ இங்க கொடுத்திருக்கிறது படி புறங்கோள் அப்படின்னா புறங்கூறல் அது கிடையாது. ஸோ இது புறங்கூறலுக்கெல்லாமே இதெல்லாம் வராது, இந்த கொள்ளு வந்து வராது. கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்கும் இது வராது, இந்த இல்லு வராது. ஸோ இங்க வாங்கிக்கொள் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, ஸோ அதனால வாங்கு. அதே மாதிரி இந்த கோளுக்கு புறங்கூறல், புறங்கூறல் இல்ல கிரகம், ஆஹ் இல்லைன்னா குறிக்கோள், குறிக்கோள் இதெல்லாம் வருது இல்லைங்களா? So option D is the correct answer. இது எல்லாமே நான் போட்டிருக்கிறது எல்லாமே இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர்ஸ்ல வந்து கேட்ட கொஷின்ஸ் தான் நான் இது எல்லாமே போட்டிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து தம் நம்ம சேனல்ல தமிழ் மட்டும் இல்லை, ஜென்ரல் ஸ்டடீஸும் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு எக்ஸாம் கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த டைம்ல கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த டைம்ல பார்த்துட்டு கொஞ்சம் வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இங்க பாத்தீங்கன்னா சிலை கொடுத்துருக்காங்க. அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொஷின்ல வந்துட்டு குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுகன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறில் சொல், அதாவது இங்க வந்து குறில் சொல் தான் கொடுத்திருக்கிறாங்க, சிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நெடில் சொல்லாக மாற்றணும் அப்படின்னா இந்த சிய நெடில் சொல்லா மாற்றணும்னா என்ன, சீலை அப்படின்னு தானே வரணும், கரெக்டா? இப்போ நெடில் சொல்லாக இதை மாற்றணும் அப்படின்னா சீலை, இந்த சி வந்து சி அப்படின்னு வரணும். சோ அப்படி இருக்கும் போது இங்க என்ன ஆப்ஷன் நமக்கு இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல சிலை சேலைன்னு இருக்கு. சோ இது கிடையாது. ஆப்ஷன் பில சிலை சீலை அப்படின்னு இருக்கு. அதாவது ஓசை இங்க பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்க வந்து சிங்கிறது வெறும் இ ஓசையில இருக்குது, இங்க சேங்கிறது ஏ ஓசையில இருக்குது. ஸோ இதை வச்சே நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இது கிடையாது. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து இ ஓசையில தான் இருக்குது. இது இ, இது ஈ. இப்ப இங்க சி ஆப்ஷன் பாருங்க, இது இ, ஈ ஓசையில இருக்குது, இது ஓ ஓசையில இருக்குது. அதே மாதிரி இது சி இ ஓசையில இருக்குது, இது ஊ ஓசையில இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு இப்ப கரெக்டா பார்க்கணும் அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இப்போ கீழே என்ன கொடுத்துருக்குறாங்க, அதோட தொடர் அமைத்து பொருள் சொல்ல சொல்லியிருக்காங்க இல்லையா? சிலையை திரை சீலையாய் மறைத்திருக்கிறாள். அதாவது சிலைய வந்து திரை போட்டு சீலை சீலைன சீலையால மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு இதுல கரெக்டான விடை. இந்த மாதிரி நம்ம கேட்பாங்க. அடுத்து இப்ப இந்த மாடல் இந்த இது பாருங்களேன், இந்த கொஸ்டின் கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரியும். குறில் நெடில் பிழையான சொல் எது அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா குறில் நெடில் பிழையான சொல் அப்படின்னு பார்த்தா கல், அதாவது இங்க கல் கால் இரண்டும் வந்துட்டு ஆ ஓசையில இருக்குது. ஸோ இது பிழையானது கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா கு கூ, ஸோ இது ஊ ஓசையில இருக்குது. ஸோ இதுவுமே பிழையானது கிடையாது. இங்க கி கீ, ஸோ இங்க ஈ ஓசையில இருக்குது. நெடில் இது கரெக்டா இருக்குது. ஸோ இது வந்துட்டு பிழையானதும் கிடையாது, இது கரெக்டா தான் இருக்குது. நமக்கு இங்க பிழையானது தானே கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் டி பார்க்கலாம். கெண்டை கொண்டை, கே அப்படிங்கிறது ஏ கொடுத்துருக்குறாங்க. கோ அப்படிங்கும்போது நம்ம சொல்லும் போது ஓ ஓசையில வருது. ஸோ இதுதான் இங்க பிழையானது. இங்க ஏ ஓசையில வந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இங்கேயும் அதே ஓ ஓசையிலேயே வந்திருக்கணும். புரியுதுங்களா? ஸோ இங்க வந்துட்டு ஏ ஓசையிலையும் இங்க வந்துட்டு ஓ ஓசையிலையும் வந்திருக்குது. ஸோ அதனால பிழையான சொல்னு பார்த்தா option D is the correct answer. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. சிறு சீரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிறு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, சிறு அப்படின்னா அந்த சிறிய, அஹ் சிறுமை இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் இந்த சிறி சிறு. சீரு அப்படின்னா ஆஹ் இப்போ வந்துட்டு இந்த புலி ஆஹ் அந்த மாதிரி சொல்றது. இப்போ இங்க புலின்னு பார்த்தா ஆப்ஷன் ஏல இருக்குது. அப்ப புலி பாயும், இல்ல வந்துட்டு சீருனா பாம்பு வந்து சீருது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பாயுது, அதுதான் வந்துட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது option C is the correct answer. இந்த மாதிரி நம்ம கொஷின்ஸ் கேட்கும்போது நம்ம வந்து டக்குன்னு நம்ம வந்துட்டு இல்லை நம்ம வந்து ஒன்ன ஒரு இதை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா சீரு அப்பனா புலிதான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறக்கூடாது. நம்ம ரெண்டுத்தையுமே நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீனிங் எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து இது வந்து அட்டன் பண்ணணும். ஆன்சர் அப்பதான் கரெக்டாக இருக்கும். அடுத்து குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து ஓ ஓ அப்படின்னு கரெக்டா தான் இருக்குது. ஸோ இது அப்ப இது ஆன்சர் கிடையாது. ஸோ ஊ இது வந்து ஊ ஓசையில இருக்கு. ஸோ இதுவுமே கரெக்டா தான் இருக்குது. இது வந்து ஆ ஓசையில இருக்குது. ஸோ இதுவுமே இங்க கரெக்டா தான் இருக்குது. ஆனா இங்க பாருங்க, இங்க ம, இங்க ஆ. ஸோ இங்க இங்க வந்து நமக்கு இது தவறா இருக்கிறதுனால தவறான இணைன்னு பாத்தீங்கன்னா இதுதான். ஸோ அப்ப இதுதான் வந்து கரெக்டா ஆன்சர், ஆப்ஷன் சி. அடுத்து இதுவும் அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்யன்னு சொல்லியிருக்கிறாங்க. சே சோங்கிறது கரெக்ட். அதே மாதிரி ஆடல் பாடல், ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இப்போ அடுத்து பாருங்க, பெரு பேரு.
அடுத்து தழல் கழல் இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல என்ன நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரு பேரு, பெரு பேரு. சரியான இணை சே இங்க இருக்கிறது ஏல இருக்குது, சோங்கிறது ஓல இருக்குது. ஓகேங்களா? இது இது எல்லாமே நமக்கு தவறாதான் இருக்குது. இதுல சரியான இணைன்னு கேட்கும் போது அப்போ C is the correct answer. இது மட்டும்தான் ஏ ஓசையில கரெக்டா இருக்குது. அடுத்து குறில் நெடில் மாற்றம் சரியான பொருள், அதாவது சிலை சீலை, இது நம்ம அங்க பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதோட பொருள் இங்க கொடு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு கொஷின்ல கேட்டிருக்கிறாங்க. ஒன் டைப் ஆஃப் கொஷின் என்ன அப்படின்னா சிலை அப்படின்னா என்ன? சிற்பம் இல்ல சிற்பி என்னமோ என்ன வச்சுக்கலாம். ஸோ சிலை அப்படின்னாலே அதை நம்ம சிற்பம் தான் சொல்வோம், சிற்பி கிடையாது. இதே சீலை அப்படின்னா என்ன? சாரி, புடவை அது சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை துணின்னு சொல்லியிருக்கிறாங்க. So option B is the correct answer. அடுத்து நசி நாசி, நசி நாசி. இப்ப நசி அதாவது இப்ப இதுல நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியறது என்ன? நாசி. நாசினா நம்ம மூக்கு வழியா தான் அதை நாசிக்க, எதா இருந்தாலும் சுவாசிக்க முடியும். ஸோ இங்க வந்துட்டு நாசி நாசி அப்படின்னு இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சுவாசினும் இருக்குது. ஸோ இங்க முகர்தல்னு இருக்குது. இப்போ பாத்தீங்கன்னா நாசி அப்படிங்கிறது இங்க மூக்குன்னு இருக்குது. இப்போ அதே மாதிரி இந்த சைடும் பார்க்கலாம். நசி அப்படின்னா அது வந்துட்டு அது வந்து குறையுது, இந்த மாதிரி சொல்றதுதான் வந்துட்டு நமக்கு வந்து நசி. அதை பார்த்தா அதை அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டான விடை. அடுத்து விதி வீதி. இப்ப விதி அப்படின்னா அது வந்து ஒரு சட்டம், இதுதான் இதோட விதி, இதோட தான் இதோ இதோட விதி அப்படி சொல்றது. இதே வீதி அப்படின்னா இது உங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரு, அதுதான். ஸோ அதை பார்த்தா option A is the correct answer. அடுத்து குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு கண்டறி, அதாவது படலை பாடலை. முதல்ல படலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். படலை அப்படின்னா மாலை, படலைன்னா மாலை. அதே மாதிரி பாடலை அப்படின்னா பிடற்று பாடல், அதாவது சாரி இது வந்து பிடற்று பாடல். அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இதுல பொருந்தா இணைனா இதுல நமக்கு வந்து இதுவுமே வந்து குறில் நெடில் இந்த மாதிரியான டைப்லயும் நமக்கு கேட்கலாம். இப்ப பொருந்தான்னு கொடுத்திருக்காங்களே, இதுல வந்து நமக்கு வந்துட்டு மீன் பொருளும் நமக்கு வந்து அமையணும், அதுக்கேற்ற மாதிரி பாருங்க. இப்ப மடு மாடுங்கிறதுக்கும் பொருள் இருக்குது. ஸோ அப்போ இது பொருந்தா இணை கிடையாது, இது பொருந்துறது தான். ஸோ இது கிடையாது. அடுத்து விடு வீடுங்கிறதும் இருக்கு. ஸோ இது கிடையாது. தடு தாடு, ஸோ இது பொருள் இல்லை. ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா எடு ஏடுன்னு இருக்கு. இதுக்குமே வந்துட்டு பொருந்துற மாதிரி பொருந்தும் இது. ஸோ பொருந்தாததுன்னு பார்த்தீங்கன்னா தடு தாடுங்கிறது தான் வந்துட்டு இங்க கரெக்டான விடை. அடுத்து குறில் நெடில் மாற்றத்தில் கண்டறிக. இப்ப தவறான இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? இப்ப தவறான இணை அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஈ ஓசையில இருக்குது. ஸோ இது கரெக்டா தான் இருக்குது. இது ஊ ஓசையில இருக்குது, இதுவும் கரெக்டா தான் இருக்குது. இது ஆ ஓசையில இருக்குது, இதுவும் கரெக்டா தான் இருக்குது. ஆனா இங்க பாருங்க, இது ஏவும் இது ஐ அப்படிங்கிறதுலயும் இருக்குது. ஸோ இதுதான் இங்க தவறான இணையை கொண்டுள்ளது. So option D is the correct answer. அடுத்து கொடை கோடை அப்படின்னு இருக்கு. இப்ப கொடை அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈகை, அதாவது வள்ளல் சொல்லுவாங்களா, கொடைனா ஈகை. கோடை அப்படின்னா இந்த வெயில் காலம், கோடை காலம் சொல்லுவாங்களா. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு இது கரெக்டான விடை. குறில் நெடில் அதாவது வரம் வாரம். வரம் அப்படின்னா என்ன? வரம்னா அருள், அதாவது கடவுள்கிட்ட அருள் கேட்கறது. ஸோ அதுதான் வந்துட்டு வரம். வாரம்னா வந்துட்டு கிழமை. ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டான விடை. அடுத்து சுடு சுடு சூடு. சூடு அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு தீக்காயம் படுறது. அப்ப சுடுனா என்ன? சுடுது, சுடுதல். ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு இதுல கரெக்டான விடை. அடுத்து குறி பரி பாரி அப்படின்னு இருக்கு. பரினா குதிரை, இது தெரிஞ்சிருக்கும். ஸோ பரினா குதிரை. ஸோ இப்ப குதிரைனாலே இங்கே தான் இருக்கு. ஸோ இந்த பாரினா வள்ளல்களில் பாரி ஒருத்தவர் தான் வந்து பாரி, வள்ளல் பாரி ஓரி சொல்லுவோம்ல. ஸோ அவங்க தான் வள்ளல்களில் ஒருவர். ஆப்ஷன் பி தான் வந்துட்டு இதுல கரெக்டான விடை. அடுத்து மடு, இது நம்ம அங்க பார்த்தோம் இல்லைங்களா, சிலைன்னு ஒரு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா. குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு, அதாவது இப்ப ம மடுன்னு குறி சொல்ல இருக்கு, அதை நெடில் சொல்லா மாற்றணும்னா எப்படி வரணும்? மாடு அப்படின்னு வரணும். அப்ப இங்க எதுல இருக்குது? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஸோ அதோடைய பொருளையும் பார்க்கலாம். கழனி அருகே கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு இதுல கரெக்டான விடை. இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனல்ல நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.